மக்களே, நான் உங்க பழையார் மீனவன். இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பழையார் ஹார்பர்ல வந்து ஒரு வித்தியாசமான வந்து ஒரு போட்டுக்கெல்லாம் வந்து மீன் கிடைச்சிருக்கு. ஒரு போட்டு ரெண்டு போட்டு கிடைக்கல, எல்லா போட்டுக்குமே வந்து டென்னு கணக்குல வந்து மீன் கிடைச்சிருக்கு. அந்த மீனை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்ன மீன், இது என்ன பண்றாங்க அந்த மீனை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போத்தோடனே நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற நண்பரா இருந்தா கண்டிப்பா பழையார் மீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கொடுத்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்னே ஒன்னே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்மளுக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. இப்போ வாங்க நண்பா, அப்படியே வீடியோக்குள்ள போயிடலாம்.
நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே.
ஹாய் மக்களே, இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா மக்களே வந்து இப்போ நான் ஒரு ஒரு போட்டா காட்டுறேன் எவ்வளோ எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மீன் இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து ஒரு பத்து டன் வரைக்கும் வந்து இந்த மோர் கிளாத்தி மீன் சொல்லுவோம், அந்த மீன் தான் இருக்கு. இந்த அவ்வளோ அந்த மீன் தான் வந்து எல்லா போட்டுக்குமே கிடைச்சிருக்கு. மோர் கிளாத்தின்னு சொல்லுவோம், அந்த மீன் தான் வந்து எல்லா போட்டுக்குமே வந்து கிடைச்சிருக்கு. நம்ம இங்க பாருங்க மக்களே, எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம சிட்டி ஃபுல்லா வந்து இந்த மோர் கிளாத்தி மீன் தான் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒரு ஒரு போட்டா போய் காட்டுறேன், ஒரு ஒரு போட்லையும் எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இந்த ரெண்டா இந்த போட்ல பக்கத்துல உள்ள போட்ல பாத்தீங்கன்னா மக்களே வந்து ஒரு ரெண்டு டன் வரைக்கும் மீன் இருக்குது இந்த மோர் கிளாத்தி. மீதி எல்லாம் வந்து நண்டு கசாரி ஏறி இருக்கு. அதே மாதிரி மீதி எல்லா போட்டுக்குமே வந்து இந்த மோர் கிளாத்தி மீன் தான் பட்டிருக்கு. இது எங்க ஊர்ல வந்து நாங்க மோர் கிளாத்தி தான் சொல்லிட்டு இருக்கோம். உங்க ஊர்ல வந்து இந்த மீனை வந்து என்ன மீன் சொல் பேர் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம ஒரு ஒரு போட்டா போய் பார்க்கலாம். நம்ம கீழே இறங்கி போயிட்டு அந்த பாக்ஸ்ல எப்படி அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்க பாருங்க மக்களே, இந்த பாக்ஸ்ல மட்டும் பாருங்களேன் எப்படி குமிச்சு அள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த மீனை பார்க்கவே வந்து வித்தியாசமா இருக்கு. இந்த மீனை வந்து யாரும் வந்து அவ்வளவு சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மீனை எனக்கு தெரியல, எங்க ஊர்ல யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த மீனை சாப்பிடுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீனை சாப்பிட தான் மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பாருங்க மக்களே, எவ்வளவு மீன் அடுக்கி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லா மீனுமே வந்து ஆயிலுக்கு தான் போகும் இந்த மீன் ஃபுல்லாவே. உங்களுக்கு தெரியும், நம்ம பைக் ஆயில் அந்த மாதிரி ஆயிலுக்கு தான் வந்து இந்த மீன்கள் எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. இந்த போட்ல பாத்தீங்கன்னா மக்களே, இந்த போட்ல வந்து ஒரு பத்து டன் வரைக்கும் இந்த மோர் கிளாத்தி மீன் இருக்கு. இவ்வளவு மீன் அப்படி குமிச்சு வச்சிருக்காங்க, அள்ளி தூக்கிட்டு வந்திருக்காங்க. எல்லா போட்டுமே வந்து ஒரு பாடோட ஓடியாந்தது தான். ஒரு பாடு வந்து ஒரு பாட்டுல மட்டும் பத்து டன் வரைக்கும் மீன் ஏறி இருக்கு எல்லா வலையிலுமே. பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க மக்களே, எப்படி அடிச்சு கொட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எல்லா போட்டுமே பிடிச்சிட்டு ஒரு ஒன்பது மணி போலலாம் வந்து கரையை திரும்பிடுச்சு. இப்ப நம்ம ஃபுல்லா பார்ப்போம், அந்த கடைசி வரைக்கும் போய் பார்த்துட்டு வரோம். அப்புறம் அந்த கடைசியில காட்டுறோம் உங்களுக்கு எவ்வளவு மீன் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ எங்க பேக்கிங் பண்றாங்க அதையும் அதையும் காட்டுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. பாருங்க மக்கள், இங்க கீழே கடந்தா அள்ளிட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே வந்து அந்த மீன் வந்து ஒரு மாதிரியா ஆயில் அந்த குழ குழன்னு இருக்கு. அந்த மீன் வந்து எப்படின்னா அந்த குழ குழன்னா அந்த ஆயில ஃபுல்லா வெளியாக்குது அந்த மீன். அவ்வளோ இது வந்து வருது. நம்ம கை இந்த மீன் அள்ளினாலே நம்ம கால் கையெல்லாம் வந்து பிசு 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 பிசுன்னு போயிடும். அவ்வளோ ஆயில் இருக்கும் இந்த மீன்ல. பாருங்க மக்களை, எப்படி மீன் கொட்டிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க.
மக்களை பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்த இப்ப நம்ம இந்தாண்ட சைடு போயிட்டு இருக்கோம். இப்ப நம்ம சிட்டிக்கும் இந்தாண்ட முனைக்கு போயிட்டு இருக்கோம். இப்ப இந்த இங்க பக்கம் தான் வந்து மீன் வந்து நிறைய பட்டிருக்கு. வாங்க நம்ம ஃபுல்லா பார்ப்போம். இங்க பக்கம் வந்து எல்லாமே எடை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல வந்து இந்த மீனை எடுக்கிறதுக்கு வந்து பாக்ஸே கிடையாது. கம்பெனில வந்து பாக்ஸே இல்லை. எல்லா லோடு வண்டியுமே லோட் ஆயிடுச்சு. ஒரு இருபது வண்டி திட்டம் வந்து லோட் ஆயிடுச்சு. அவ்வளோ மீன் போட்டு இருக்கு. இங்க பாருங்க மக்களை, எவ்வளவு எடுக்கி எப்படி அடுக்கிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. போட் வந்து சிட்டில வந்து பிடிக்கிறது கூட நம்மள்ட்ட ஹார்பர்ல வந்து இடம் இல்லை. அவ்வளோ போ எல்லா போட்டுமே எடுத்திருந்தாங்க. எல்லா போட்டுக்குமே மீன் கிடைச்சிருக்கு. பாருங்க மக்களே, போட் வந்து பிடிக்கிறதுக்கே இடம் இல்லை. பாருங்க மக்களே, இந்த போட்ல வந்து ஒரு ஒரு பத்து டன்னு திட்டம் இருக்கும் போல. அவ்வளோ மீன் அங்க பாருங்க எப்படி குமிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளோ முட்டுல இருக்கு. இந்த மீன்லாம் பாத்தீங்களே வந்து ஒரே கலர்ல இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த மீன் வந்து பிளாக் கலர்ல தான் இருக்கு. இந்த மீன் வந்து இந்த பெரிய சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களே வந்து ஒரு மாதிரியா ஒரு வித்தியாசமா இருக்கும். பெரிய மீன்லாம் பாத்தீங்கன்னா வந்து உப்பிக்கிட்டு அதே மாதிரி தான் இதுவும் வந்து இருக்குது. சின்ன மீன் நல்லா ஒரு பொடி, கொஞ்சோண்டு பொடி சைஸ். எல்லா போட்டுக்குமே வந்து இந்த மீன் தான் கிடைச்சிருக்கு. வேற எந்த மீனுமே வந்து கிடைக்கல. இந்த வெறும் இந்த மீன் மட்டும் தான் பட்டிருக்கு. எல்லாமே போட்டுமே ஒரே பாடு தான், இந்த மீன் தான் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. வாங்க அப்படியே ஃபுல்லா பாத்துடலாம் இன்னும் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு. மக்களை இப்ப பாத்தீங்கன்னா மக்களே வந்து நம்ம பழையாரவர்ல பிடிச்சதே வந்து இந்த கண்ணால பார்த்த வரைக்கும் இந்த ஒரு ஒரு மீன் மட்டும் தான், இந்த ஓட்டாம்பாறை மட்டும் தான் இப்ப கிடைச்சிருக்கு. அது ஒரு மரப்போட்டு கிடைச்சது. அதுக்கும் இந்த ஓட்டாம்பாறை மட்டும் தான் இப்ப நான் பாக்குறேன். மீதி எல்லாமே வந்து இந்த மோர் கிளாத்தி மீன் மட்டும் தான் இருக்குது. வேற எந்த மீனுமே கிடையாது நம்ம ஹார்பர்ல. இப்ப வாங்க அந்த பேக்கிங் மட்டும் இடத்த போயிட்டு உங்கள்ட்ட காட்டுறேன், அது எப்படி பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க மக்களே, எவ்வளவு வண்டி நிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லா வண்டியுமே ஃபுல் லோடுல இருக்கு. நம்மள லோட் பண்றது கூட வண்டி இல்ல, அவ்வளோ லோட் ஆயிடுச்சு எல்லா வண்டியுமே. பாருங்க மக்களே, இந்த இடத்த வந்து லோட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு கண்டெய்னர் நிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லா வண்டியுமே லோ பாதி வண்டி லோட் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இந்த வண்டிலாம் லோட் ஆகி தான் நிக்குது. வாங்க நாங்க அந்த இடத்த ஒரு லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நிறைய இடத்த வந்து லோட் பண்ணிட்டு இருக்காங்க மீன். ஒரு ஒரு இடத்த நான் உங்கள்ட்ட போய் காட்டுறேன் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. வாங்க இப்ப பாருங்க மக்களே, இந்த இடத்த வந்து டெம்போல அங்கேருந்து எப்படி எடுத்துட்டு வருவாங்கன்னா டெம்போல ஏற்றிட்டு தான் வந்து எடுத்துட்டு வருவாங்க. இல்லைன்னா கண்டெய்னர்லாம் ஹார்பர்ல வந்து விட முடியாது. அவ்வளோ போட்டும் டெம்போவும் நெரிசலாக இருக்கும், அதனால விட முடியாது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படியே ஐஸை போட்டு வந்து பேக்கிங் பண்ணியாலும் எடுத்து உள்ள அனுப்பிட்டு இருக்காங்க. இது ஏன்னா வந்து இதெல்லாம் பட பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாவே வந்து ஆயிலுக்கு போறது தானே. நம்மளுக்கு வந்து மீன் வந்து அந்த மீனாக இருந்தால் வந்து கவலை மீன், மத்தி மீன் அந்த மாதிரி மீனாக இருந்தால் வந்து பேக்கிங் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக போடுவாங்க. அந்த மீனுக்கு வந்து லைட்டாக ஐஸை கொட்டி உள்ள தள்ளிடுவாங்க. இந்த ஆயில் மில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, எங்க நம்ம ஊர்ல வந்து திருமலாசல்ல வந்து ஒரு ஆயில் ஆயில் மில் இருக்குது. அங்கதான் இது போகும். பாதிலாம் வந்து தூரமா போகும், கேரளா சைடு போகும் இந்த ஆயில் மீன்லாம். சில லாரி வந்து இங்க உள்ள லாரிலாம் வந்து திருமலாசல் சைடு போகும். இப்ப பாருங்க மக்களே, நம்ம இன்னும் அங்க பாருங்க, அங்கெல்லாம் லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்கள்கிட்ட ஃபுல்லா காட்டுறாங்க மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்த வந்து அதிகமான பேக்கிங் நடந்துட்டு இருக்கு. மீன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு மீன் வந்து கீழே கொட்டி கிடக்குன்னு சொல்றாங்க. ஏத்தும் போது வந்து அப்படியே கொட்டுது. இது எல்லாமே ஆயில் மீன் தானே, பாக்ஸ் ஃபுல் ஃபுல்லா தான் ஏத்துவாங்க. பேக்கிங் மீனா இருந்தா தான் வந்து இருபத்தஞ்சு கிலோ வெயிட் வச்சு ஏத்துவாங்க. போன வருஷத்துல பாத்தீங்கன்னா மக்களே வந்து இதே மீனை வந்து நிறைய பட்டு இருந்துச்சு. அது புடி கரையை பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடல்லே கொட்ட சொல்லிட்டாங்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பழையார் மீன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டன் கொடுத்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு ஒன்னு ஒன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஜாலியா பார்க்கலாம், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, டாடா.